இதய தெய்வம் அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினத்தை ஒட்டி அவருடைய நினைவிடத்தில் மலரஞ்சலி செலுத்தி எனது வணக்கத்தை, நன்றியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பாதங்களில் காணிக்கையாக்குகிறேன். நானும் அறந்தாங்கி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் மற்றும் நான்கு பேர் சொல்லுங்கள், வீரபாண்டியன், தமிழ்ச்செல்வன், தாம்பரம் சரி மற்றும் மதன், கருணாகரன் போன்ற தோழர்களோடு இன்னும் பலரோடும் வந்து அவருக்கு ஆண்டுதோறும் புரட்சி எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவது, அவருடைய புகழை பாடுவது வழக்கம்.
தாம்பரம் முருகன்,
அதுபோல் இந்த ஆண்டும் அவருடைய நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்தியுள்ளோம். அமரர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏறக்குறைய முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு மேலே ஆனாலும் அவர் மறைந்து இன்னமும் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அவர் திரையுலகத்திலே முடிசூடா மன்னராக, புரட்சி நடிகராக திகழ்ந்த காலத்திலேயும் சரி, முதலமைச்சராக பொறுப்பேற்று ஏறக்குறைய மூன்று முறை வெற்றி பெற்று சுமார் பத்தாண்டுகள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த போதும் சரி, அவருடைய எண்ணம், செயல், சிந்தனை அனைத்தும் ஏழை எளிய நடுத்தர மக்களோடு தான் எப்போதும் இருந்தது. மக்கள் திலகமாக அவர் வாழ்நாளின் இறுதி வரை திகழ்ந்தார். மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை, ஏழை குழந்தைகளுக்கான சத்துணவு திட்டம் தொடங்கி உலகம் போற்றக்கூடிய பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்து அளப்பரிய சாதனைகளை தமிழ் மண்ணுக்கு, தமிழ் மக்களுக்கு ஆற்றியவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய தொண்டால், வள்ளல் தன்மையால், கொடை உள்ளத்தால் இனமும் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழ் மண் உள்ளவரை, தமிழ் மக்கள் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பெயரும் என்றென்றும் பசுமையாக எப்போதும் நிலைத்து நிற்கும். புரட்சி எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருந்து துணை சபாநாயகராக இருந்து பணியாற்றுகிற அந்த காலம், இளைஞரணி எம்ஜிஆர் இளைஞருடைய செயலாளராக இருந்து பணியாற்றிய அந்த காலங்கள் என்னுடைய வாழ்வின் வசந்த காலங்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றிய பசுமையான நினைவுகளோடு அவருடைய தொண்டன் என்கிற முறையில், அவரால் வளர்க்கப்பட்டவன், உருவாக்கப்பட்டவன் என்கிற முறையில் எம்ஜிஆருடைய புகழை எப்போதும் பாடுகிறேன், தொடர்ந்து பாடுவோம்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக காங்கிரஸ் மீண்டும் போட்டியிடுமா? ஏன்னா திமுக வந்து போட்டியிடணும்னு சொல்லியிருக்காங்க.
அருமை சகோதரரும் நண்பருமான ஈவி கே இளங்கோவன் அவர்கள் அகால மரணமடைந்தது துர்பாக்கியவசமானது, வருந்துவதற்குரியது. ஏற்கனவே அவருடைய மகனும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அங்கே இயற்கை எழுதினார். இந்த துயரமான சூழ்நிலையில் ஈவி கே இளங்கோவன் நிறுத்தப்பட்டார். அவரும் சட்டமன்ற உறுப்பினராகி அந்த காலத்துக்குள்ளேயே இயற்கை எழுதியிருக்கிறார். இது காங்கிரஸுக்கும் நேர்ந்திருக்கிற ஒரு அவலமான சோதனையான காலகட்டமாகும். அவருடைய குடும்ப ஈவி கே இழப்பு என்பது அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, அந்த தொகுதிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் கூட பெரிய இழப்பாகும். எனவே இடைத்தேர்தல் வருகிற போது அந்த தொகுதியில் எப்போதுமே அது காங் காங் ஏற்கனவே காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதி அல்லது காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி என்கிற முறையில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்றுதான் காங்கிரஸ் தோழர்கள் விரும்புவார்கள். கூட்டணியில் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட வெற்றி பெற்ற இடங்களிலே ஈரோடு தொகுதியும் ஒன்று. எனவே அப்படி அப்படி காங்கிரஸ் போட்டியிட வேண்டும் என்று காங்கிரஸ் தோழர்கள் தலைவர்கள் விரும்புவது வாடிக்கை தான், சகஜம்தான். இருந்தாலும் இது குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களிடத்தில் கேட்கிற போது தளபதி ஸ்டாலின் அவர் சொல்லியிருக்கிறார், இது கூடி பேசி கலந்து பேசி முடிவு செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதன்படி திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தமிழ்நாட்டில் ஏற்றிருக்கக்கூடிய பெரிய கட்சியாகும். அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்கள், அந்த திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் அவர்கள், அதுபோல் காங்கிரஸில் டெல்லி தலைமை, தமிழ்நாடு இருக்கிற காங்கிரஸ் கமிட்டி எல்லாம் சேர்ந்து இறுதி முடிவு கலந்து பேசி எடுக்கப்படும்.
இல்ல, ஒருவேளை திமுக தான் அந்த இடத்துல போட்டியிட விருப்பப்பட்டா கா- காங்கிரஸ் வந்து ஒத்துழைக்கும், ஒருமித்த கருத்து நிலவுமா சார்?
இல்லைங்க, யார் போட்டி தேர்தலில் வந்து முடிவு பண்ணி ஒரு கூட்டணிக்குள்ளே முடிவு பண்ணி வேட்பாளர்கள் அப்படின்னு நிறுத்தப்பட்ட பிறகு அந்த வேட்பாளருக்கு கூட்டணியில் இருக்கிற எல்லோரும் வேலை பார்த்து ஒத்துழைத்து வெற்றி பெறச் செய்வது கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுடைய கடமையாகும். அதனால் எல்லோரும் சேர்ந்து இணைந்து வேலை பார்ப்போம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாரை நிறுத்துறங்கிறத திமுக காங்கிரஸ் உள் பேசி இது சம்பந்தமான இறுதி முடிவு செய்யப்படும். இறுதி பேசி முடிவெடுத்து யார் வேட்பாளர் என்று வந்த பிறகு எல்லோரும் சேர்ந்து தான் வேலை பார்ப்போம், வெற்றி பெற வைப்போம். வெற்றி பெறுவதும் என்பது உறுதியானது, நிச்சயமானது.